கற்று கறவை கணங்கள் பல கரந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல் குல் புனமயிலே போதர சுற்றத்து தோழிமா எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினே எற்று குறுங்கும் பொருளேலோரும் பாவாய்.
அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளான ஆண்டாள் அருளிய திருப்பாவையில 11வது பாசுரமான கற்றுக்கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளொழிய சென்று செரு செய்யும் அப்படின்ற பாசுரத்தில் அடியேனுக்கு தோன்றின மூன்று விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். வேதம் அனைத்துக்கும் வித்து மணிக்கணக்கில் இதை பற்றி வியாக்கியானம் பண்ணணும். பூர்வாச்சாரியர்கள்லாம் பண்ணியிருக்கா, பாகவதோத்தமர்கள்லாம் பண்ணியிருக்கா. அடியேன் எனக்கு தெரிஞ்ச ஒரு மூன்று விஷயத்தை மாத்திரம் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். முதல் விஷயமானது, சுவாதந்திரியமாக இருக்க ஜீவாத்மாக்களை பகவான் அனுகிரகிக்கிறது இல்லை. சுதந்திரமாக நினச்சிட்டு இருக்கான், நான் எனது அப்படின்னு இந்த சுவாதந்திரியம் இருக்க ஆயர்களை அவனுக்கு பிடிக்காது அப்படிங்கிற ஆண்டாள். இரண்டாவதாக, சரணாகதி அடைஞ்ச ஜீவாத்மா கிட்ட தோஷம் இருந்தாலும் பகவான் அதை பார்க்கறதில்லை. போனா போகிறது நம்ம குழந்தை அப்படின்னு அந்த தோஷத்தை பார்க்க மாட்டான். சரணாகதி பண்ணி சரணாகதி மாதிரி வாழணும் லைஃப்பில். ஆத்மா என்னுடைய இது இல்லை, எல்லாத்தையுமே பகவான் கிட்ட சமர்ப்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வாழ்க்கை வாழும் ஜீவாத்மா கிட்ட பகவான் தோஷம் பார்க்கறது இல்லை. மூணாவதா கைவல்யார்த்திகள். ஆத்ம அனுபவத்தோடு இருக்க மக்களை பார்த்து ஆண்டாள் சொல்வதாக இந்த பாசுரம் இருக்கிறது. நப்பின்னை ஆத்ம அனுபவத்தோடு இருக்காளோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடு சொல்றா, நீ மாத்திரம் பகவான அந்த ஆத்ம அனுபவத்தோடு உள்ளுக்குள்ள தூங்கிட்டு இருக்க, சத்சங்கத்தோடு சேர்ந்து பகவத் அனுபவத்தை பகவத் லாபார்த்தி ஆகணும், பகவத் அனுபவத்தை நீ உணரணும் அப்படின்னு ஆண்டாள் சொல்ற மாதிரி இருக்கு. கிருஷ்ணனானவன் கண்ணுக்குட்டிக்கு வயசாகும் போது அது ஆயிருந்தாலும் கிருஷ்ணனுடைய கைப்பட்ட உடனே அது கரவ மாடாயிடும், கண்ணுக்குட்டி கரவ மாடாயிடும். நித்தியசூரிகளுக்கும் அப்படிதான். 25 வயசு, எப்பவுமே 25 வயசு தான், அவளுக்கு வயசே ஆகாது. ராமாயணத்தில் தசரதனானவன் ராமபிரானை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு நடக்க சொல்லுவான். அவன் மேலே அத்தனை பிரேமை அவனுக்கு. நடந்து வரதை பார்த்துட்டே அழகு பார்ப்பானான். பார்க்க பார்க்க இந்த 60,000 வயசு இவனுக்கு ராமனுடைய அழகும் ராமனுடைய நடையும் பார்க்க பார்க்க தான் வந்து இளமையாயிடுவான், 60 வயசு ராஜாவாயிடுவேன் அப்படின்ற மாதிரி வால்மீகி சொல்றார். அகம் புனர் தேவகுமார ரூபம் அலங்கிருதம் தம் சுதமாப்ரஜந்தம் நந்தாமி பஷ்யன்னபி தர்சனேன பவாமி திருஷ்டுவா ச புனர்யுவேவ அப்படின்னு வால்மீகி சொல்றார். அவன் வந்து இந்த ஆபரணங்கள்லாம் அணிஞ்சுண்டு கம்பீரமாக ஸ்ரீ ராமபிரான் நடக்கிறத, என்னுடைய பிள்ளையான ராமபிரான் நடக்கும்போது எனக்கு அவ்வளோ ஆனந்தம், கண்ணால் பார்த்து பார்த்து அனுபவிக்கிறான், நான் வாலிபன் ஆயிட்டேன் அப்படின்னு 60,000 வயசான தசரத சக்கரவர்த்தி வந்து 60 வயசாக அவன் வந்து உணர்கிறான் அப்படின்னு சொன்ன மாதிரி கண்ணனுடைய கைப்பட்ட உடனே கண்ணன் வந்து பசுக்களை பார்த்தா யாரையும் கண்டுக்க மாட்டான். பசுவை பார்த்துட்டான்னா யாரையும் கண்டுக்க மாட்டான் அவன். இந்த கண்ணனானவன் சுவாதந்திரியமாக இருக்க இந்த ஆயர்களை அவனுக்கு பிடிக்காதான். அவனை அந்த ஆயர்களை காட்டிலும் ஆட்சிகள் கிட்ட ரொம்ப அன்புடையனா இருப்பான். ஆட்சிகளை காட்டிலும் இந்த ஆயர் சிறுமி கிட்ட ரொம்ப ரொம்ப பிரியமாக இருப்பான், ரொம்ப அன்பு அவனுக்கு. அந்த ஆட்சி சிறுமியர்களை காட்டிலும் தன்கிட்ட அண்டி இருக்க பசுக்கள் கிட்ட இன்னும் இன்னும் பிரியமாக இருப்பான். பசுக்களை காட்டிலும் இந்த கண்ணுக்குட்டி கிட்ட ரொம்ப அவனுடைய காதல், அவனுடைய அன்பு வந்து விஞ்சி இருக்கும். தீர்த்தம் குடிக்கிறதுக்கு கூட சொல்லி கொடுப்பானா. அவனே பசு மாதிரி கண்ணுக்குட்டி மாதிரி காலில் முட்டி போட்டுட்டு தண்ணியை நக்கி குடிக்கிறத பசுக்கு கண்ணுக்குட்டிக்கு சொல்லி கொடுப்பான்ற அளவுக்கு அவனுடைய காதல் வந்து கன்றுகள் கிட்ட விஞ்சி இருக்கும். அடியன் முன்னாடி சொன்ன மாதிரி சுவாதந்திரியமான ஜீவாத்மா பகவானுக்கு சுவாதந்திரியம் இல்லாத அந்த ஆயர் சிறுமிகள் கிட்டையும் பசுக்கள் கிட்டையும் கண்ணுக்குட்டி கிட்டையும் பகவானுடைய காதல் விஞ்சி இருக்கும். அந்த ஆர்டரில் பார்த்தா ஆயர்கள் கிட்ட அன்பு இருக்கும், ஆனால் சுவாதந்திரியமாக இருக்கிறதுனால அன்பு குறைச்சல் தான். இப்படிப்பட்ட பகவான் கற்றுக்கறவை கணங்கள் பலகரந்து அவன் கறக்கிறதுல வந்து அந்த அவனுடைய வடிவங்கள் கணங்கள் பலகரந்து அப்படின்னு பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே பல பலவே ஜோதி வடிவு பண்பெண்ணில் பல பல கண்டுண்டு கேட்டுண்டு மோந்தின்பம் பல பலவே ஞானமும் பாம்பனை மேலார்க்கையோ அப்படின்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி பகவத் ரூபம் குணம் நாம விபூதிகள் ஒன்று ஒன்றும் பல பல சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட கிருஷ்ணன் அவனுடைய ரோல் வந்து அந்த கிருஷ்ண அவதாரத்தில் வந்து கணங்கள் பல கறந்து கறக்கக்கூடியவன், சாமர்த்தியமாக கறக்கக்கூடியவன், அர்ஜுனன் கிட்டேருந்து சாமர்த்தியமாக கறக்கக்கூடியவன் அவன். எல்லார்கிட்டேருந்தும் சாமர்த்தியம் அவனுக்கு உண்டு. அந்த கணங்கள் பலகரந்து அந்த சாமர்த்தியம் அதிக காரியங்களை செய்ய வல்லவன், படுத்துட்டு இருந்தாலும் தூங்கிட்டு இருந்தாலும் காரியம் செய்யக்கூடியவன் அவன். அப்பேற்பட்ட கணங்கள் பலகரந்து குற்றம் ஒன்றில்லாத குற்றம் அப்படின்னு ஒரு ஜீவன் இருக்கான். அனாதிகாலமாக எல்லா அனாச்சாரங்களும் இருக்கு. ஆச்சாரங்களை வந்து கெட்ட ஆச்சாரங்கள் தான் அவனுக்கு. கண்டதெல்லாம் சாப்பிட்றவன், செய்நன்றி மறந்தவன், நாஸ்திகனாக இருந்தாலும் பகவானை சரணம் அடைஞ்சா, சரணம்னு அடைஞ்ச அப்புறம் சரணாகதி பண்ணிட்டு அந்த சரணாகதி சொன்ன ஒரு வாழ்க்கையை வாழ்பவன் கிட்ட, அந்த பரமாத்மா கிட்ட அவன் வந்து தோஷம் பார்க்க மாட்டான் அப்படின்றது அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆண்டாள். நேற்று வரைக்கும் எப்படி இருந்தான்ல, இன்னைக்கு எப்படி இருக்கான், சரணாகதி பண்ணானா, சரணாகதி பண்ண உடனே தான்ற அகந்த போச்சா, அந்த சேஷபாவம் வந்ததா அவனுக்கு, தான் அடிமை அப்படின்ற பகவானுக்கு அடிமை அப்படின்ற பாவம் வந்ததா அப்படின்னு இந்த மாதிரி குற்றங்களை காண அவன் பார்க்க மாட்டான். கமலக்கண்ணன் அவன் அவிக்யாதாகி பக்தா நாமா கஸ்டு கமலேக்ஷண அப்படின்னு தன்னடியார் திறத்தகத்த தாமரையாளாகினும் சிதகுரைக்கு மேல் என்னடியார் அது செய்யார் செய்யேறில் நன்று செய்தார் என்பார் போலும் அப்படின்னு பெரியாழ்வார் சொன்ன மாதிரி ரோல் மாறுமா. சில சமயம் பிராட்டி புருஷகாரமாக வந்து நம்மளை வந்து சிபாரிசு பண்ணுவான், குழந்தை ஏதோ தப்பு பண்ணிட்டான் அவனுக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் சில சமயத்தில் ரோல் மாறுமா, பகவான் கம்முன்னு இருப்பானா, சரி இவனுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு. அந்த சமயத்தில் நித்த நாயகியான அவ வந்து சொன்னாக்கா, பிராட்டி சொல்லும்போது இல்லை இல்லை கொஞ்சம் தோஷம் இருக்கா மாதிரி இருக்கேன்னு அவளும் வந்து சொல்லுவாளாம். சும்மா ஒரு பேச்சுக்கு அவங்ககிட்ட தோஷம் இருக்க மாதிரி இருக்க தேவரி பார்த்தீரா அப்படின்னாக்கா இல்லை இல்லை அப்படின்னு தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகினும் சிதகுரைக்கு மேல் என்னடியார் அது செய்யா செய்யாரேல் நன்று செய்தார் என்பார் போல் போனா போறது அப்படின்னு பகவான் வந்து அப்போ சொல்லுவானா. இப்படி ரெண்டு பேரும் அவளுடைய விபூதி தானே இது, லீலா விபூதி நித்திய விபூதி ரெண்டுமே வந்து பிராட்டியும் பகவானும் தானே. சில சமயத்துல பகவான் அப்படி சொல்லும்போது பிராட்டி சொல்லுவானா, கொஞ்சம் அவனை கண்டுக்காம விட்டுட்டீங்க போல இருக்கு அப்படின்னாக்கா இல்லை இல்லை போனா போறது. அந்த கமலக்கண்ணன் அவன் அப்படி கோவலதம் பொற்கொடியே ஜனகானாம் குலே கீர்த்தியும் ஆருஷ்யதி மே சுதா அப்படின்னு சொன்ன மாதிரி ஜனக்கனுடைய வம்சத்துல வந்த நான் பெண் கீர்த்தியை கொடுப்பேன் அப்படின்னு சீதை சொன்ன மாதிரி அப்பேற்பட்ட ஆழக்குலத்தில் தோன்றிய அலங்காரமாக விளங்கக்கூடிய நப்பின்னையே கைவல்யம் மோட்சம் இல்லை நமக்கு, நமக்கு பகவத் லாபார்த்தி சத்சங்கத்தோட சேர்ந்துட்டு பகவத் லாபார்த்திக்கு முயற்சி பண்ணு அப்படின்னு கொஞ்சம் ஒரு ட்விஸ்ட் பண்ற மாதிரி சொல்ற. ஆற்றாமையை பார்க்காத, பகவானுடைய போக்கியத்தை பாராதே, நீ வந்து அதை பார்க்காம நீ வந்து தூங்குறதுல என்ன பிரயோஜனம், பகவத் லாபார்த்தி ஆகிரு, கைவல்யார்த்தி மாதிரி உள்ள படுத்துட்டு அந்த அந்த அனுபவத்தில் இருக்காதே அப்படின்னு சொல்ற மாதிரி இது மூணு விஷயங்களும் ரொம்ப அழகாக சொல்ற ஆண்டாள்.